ஆனால் கம்பல்சரி என்கிட்ட சாப்பிட்டு தான் ஆகணும். பிடிக்கலன்னு சொன்னாங்கன்னா மட்டும்தான் நான் வேறு எப்படி செய்யணுமோ சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்னு சொல்லுவேன். வெளியே நான் சாப்பிட அலோவ் பண்ணவே மாட்டேன். இது வந்து என்னுடைய கம்பல்சரி ரூல்ஸ். என்னுடைய சாப்பாடை பிடிக்கலன்னு சொன்னவங்களே இது வரைக்கும் கிடையாது. என் பேர் வந்து உமா மகேஸ்வரி. நான் peelamedu கிருஷ்ணம்மாள் காலேஜுக்கு பக்கத்தால் இருக்கிறேன். அதுக்கும் பக்கத்தாலே பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலும் இருக்குது. என்னுடைய hostel நேமும் கேட்ரிங் நேமும் Aishwarya ladies hostel, Aishwarya catering. Twelve இயர்ஸ்க்கு மேலே நான் இங்கே hostel, ladies hostel, Aishwarya ladies ஹாஸ்டல்னு சொல்லி ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஒர்க்கிங் உமன்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு எல்லாருமே வந்து எங்கிட்ட தங்கிக்குவாங்க. ஒன் டே ஒன் டே இருக்கிறவங்க five days, monthly, yearly, internship இப்படி எதுக்கு வந்தாலும் எங்கள் என்னுடைய இது கூகுளில் பார்த்தாலே என்னுடைய ஹாஸ்டலினுடைய ஐஸ்வர்யா ஹாஸ்டல்னு சொல்லி நல்ல ஒரு இதில் இருக்கிறதுனால hostel இதை பார்த்துட்டு உடனே வந் வருவாங்க. அதுலேயே வந்து நான் ஃபுட்டு எல்லாமே அவங்களுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுப்பேன். ஹாஸ்டலில் வந்து ஆர்ஓ வாட்ரு இருக்குது, ஹாட் வாட்ரு இருக்குது, வைஃபை கனெக்ட் இருக்குது, அப்புறம் வாஷிங் மிஷின், இது இல்லாமல் ஃப்ரிட்ஜு, அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே செ இது பண்ணி கொடுத்துருவோம். அது இல்லாமல் ஆனால் நான் டைமிங் செட் பண்ணி தான் பிள்ளைகளை என்னுடைய பொண்ணுங்களாட்டம் நான் பார்த்துக்குவேன். காலையில் மார்னிங் வந்து அவங்க காலேஜ் எந்த டைமோ அதை ஒட்டி தான் வெளியே போகணும். ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே எனக்கு உள்ளே வந்துடணும். ஒர்க்கிங் உமன்ஸாக இருந்து ஒரு டென்னுக்குள்ளே அவங்க டைமிங் என்னமோ அதை வச்சு அவங்க உள்ளே வர்றதுக்கு நான் அலோவ் பண்ணிக்குவேன். படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பேரண்ட்ஸ் கால் பண்ணி சொன்னால் தான் நான் வெளியே எங்கே இருந்தாலும் அனுப்புவேன். அனாவசியமாக வெளியெல்லாம் அனுப்ப மாட்டேன். இது என்னுடைய ரூல்ஸு. ஃபுட்டெல்லாம் வந்து வீட்டில் எப்படி அம்மா அவங்க அம்மா எப்படி சமைச்சு கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும், ஒரு மாற்றமும் இருக்காது. அதே இது மேலே அவங்க ரூமுக்கு போயிட்டாங்கன்னா அவங்க ஃப்ரீடமாக அவங்க என்ன பண்ணாலும் நான் அதை எதுவும் வந்து பெருசாக இது பண்ணிக்க மாட்டேன். அவங்க ஃப்ரீயாக படிக்கலாம், ஃப்ரீயாக என்ன பேசிக்கலாம், எது வேணால், அதுலாம் எந்த கண்ட்ரோலும் கிடையாது. ஆனால் டைமிங் வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவேன். என்னுடைய hostel வந்து பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு நியர் பக்கத்தால் இருக்குது. ஃபோர் வீலர் வந்துக்கலாம், டூ வீலர் வந்துக்கலாம். பஸ்ஸுக்கு ரொம்ப பக்கம், ரயில்வே ஸ்டேஷன் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். எல்லா போக்குவரத்து வசதி எல்லா வசதியும் இருக்குது. இது இல்லாமல் குழந்தைகளுக்கு ஏதாவது திடீர்னு அன்டைமத்தில் உடம்பு சரியில்லை ஏதாவதுனாலும் உடனே ஹாஸ்பிட்டல் பக்கத்தால் இருக்கனாங்க எந்த டைம் பார்க்காம அவங்கள உடனே ஃபஸ்ட் எய்ட் கொடுத்து அவங்களுக்கு என்ன இது பண்ணணுமோ அது பண்ணி கொடுத்துருவோம். மார்னிங் வந்து செவன் தேர்ட்டிக்கெல்லாம் இங்கேருந்து ஸ்டூடெண்ட் கிளம்பிடுவாங்க. பிஎஸ்ஜி நர்சிங் ஸ்டூடெண்ட்டு மெயினாக இருக்கிறதுனால அவங்க வந்து செவன் செவன் தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. அப்போ வந்து அவங்க அவங்களுக்கு நான் காலையில் டிஃபன் வந்து இட்லி, உப்புமா, சிம்பிளாக அது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல வீட்டு ஹோம்மேட் மாதிரி பண்ணி கொடுத்துருவேன். ஆஃப்டர்நூன் வந்து ஃபுல் மீல்ஸோட கொடுத்துருவேன். காலையில் செவன் தேர்ட்டிக்கு போனாலுமே குழம்பு, ரசம், பொரியல், தயிர், அப்பளம் வேணாலும் கேட்டாலும் அவங்களுக்கு அதை பண்ணி எல்லாம் ஃபுல் மீல்ஸோட கொடுத்துருவேன். அப்புறம் நைட்டு டின்னர் வந்து டெய்லி ஒரு வெரைட்டி, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், மேகி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஈவினிங் கொடுத்துருவேன், நைட்டு கொடுத்துருவேன். ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் அவங்க டீ காஃபி கேட்டாங்கனாலும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். இது வந்து இதுதான் சா இது பண்ணணுங்கிறதுல. ஆனால் கம்பல்சரி என்கிட்ட சாப்பிட்டு தான் ஆகணும். பிடிக்கலன்னு சொன்னாங்கன்னா மட்டும்தான் நான் வேறு எப்படி செய்யணுமோ சொல்லுங்கள், நான் செஞ்சு தரேன்னு சொல்லுவேன். வெளியே நான் சாப்பிட அலோவ் பண்ணவே மாட்டேன். இது வந்து என்னுடைய கம்பல்சரி ரூல்ஸு. என்னுடைய சாப்பாடை பிடிக்கலன்னு சொன்னவங்களே இது வரைக்கும் கிடையாது. அதனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக வீட்டில் அவங்க அம்மா எப்படி அவங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்களோ அதை விட நல்லாவே நான் செஞ்சு கொடுப்பேன். யாரும் இது வரைக்கும் நல்லா இல்லைன்னு சொன்னதும் கிடையாது. என்னுடைய ஸ்டூடெண்ட்டு என்னுடைய குழந்தைங்க மாதிரி தான் பார்ப்பேன். ஆனால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக என் பொண்ணுங்களை விட நான் நல்லா பார்த்துக்குவேன். தயிரெல்லாம் நான் நானே தான் உரையூத்து வெளியே வாங்க மாட்டேன். மாவு இட்லிக்கு நாங்களே தான் ஆட்டிக்குவோம். மாவு வெளியே சப்பாத்தி எல்லாம் அந்த தேய்ச்சி வெளியே அதெல்லாம் நான் இது பண்ண மாட்டேன். நானே பிசைஞ்சு நானே தேய்ச்சி நானே தான் இது பண்ணுவேன். வெளியேன்னு சொல்லி நான் எதுவுமே நான் இது பண்ணிக்கவே மாட்டேன். மந்த்லி ஒன்ஸ் அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா போய் வெளியே சாப்பிடுங்க. வீட்டில் நான் என் பொண்ணுக்கு எப்படி சொல்லணும் அப்படி தான் அவங்களுக்கு அந்த இதை ஃபாலோ பண்ண சொல்லுவேன். வெளியிலேருந்து வர்றவங்க பேரண்ட்ஸ் யாராவது ஸ்டூடெண்ட்டை பார்க்கணுன்னா பேரண்ட்ஸ்னால் அம்மா லேடிஸ் லேடிஸ் மட்டும்தான் வந்து அவங்கள போய் மேலே போய் அவங்க இருக்கிற இடத்த பார்க்க முடியும். ஜென்ஸ் அப்பாவோ அண்ணனோ பிரதர்ஸ் யாருமே வெளியே இருக்க வந்து மேலே போய் ஸ்டூடெண்ட்டை பார்க்க முடியாது. வெளியே அவங்க கூட்டிகிட்டு போய் வேணால் பார்த்துக்கலாம். வீக்லி ஒன்ஸ் நான் நான்வெஜ் கொடுத்துருவேன் சார். வீக்லி டூ டூ டேஸ் வந்து எக்கு கொடுத்துருவோம். விருப்பம் இல்லை நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு வெஜ் வெஜ்ஜில் வந்து நான் காளான் இந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் coimbatore இல் ஐஸ்வர்யா லேடிஸ் hostel னு சொல்லி peelamedu இல் இருக்குது. நீங்கள் தைரியமாக நம்பி எங்களுடைய hostel உங்கள் பொண்ணுங்களை விடலாம் நான் உங்களை விட ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லபடியாக பார்த்துக்குவேன். நான் இங்கே வந்து coimbatore peelamedu இல் வந்து பன்னெண்டு வருஷமாக hostel மட்டும் நடத்துறதில்ல, அதோடு சேர்த்து கேட்ரிங் பண்ணிகிட்ருக்குறோம். கேட்ரிங் வந்து ஒருத்தவங்க கேட்டாலும் செஞ்சு கொடுப்போம், ப பத்து பேர் கேட்டாலும் செஞ்சு கொடுப்போம். இட்லி இட்லி பூரி, சப்பாத்தி, தோசை, தோசையிலே எல்லா வகையான தோசை, மசாலா தோசை, ஆனியன் தோசை, காளான் தோசை, மச எல்லா வகையான தோசை, இட்லியில் பொடி தோசை, பொடியிலேயே இட்லி, இட்லியில் கேரட் இட்லி, பீட்ரூட் இட்லி இந்த மாதிரி கேட்டாங்கனாலும் செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி மதியம் வந்து மீல்ஸ் வந்து ஃபுல் மீல்ஸ் ஒரு குழம்பு, ரசம், சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, தயிர், அப்பளம், வடை, பாயாசம், எல்லா வகையான பொரியல், கீரை வகைகள் எல்லாமே செஞ்சு கொடுப்பேன். நைட்டு டின்னருக்கு வந்து அதே மாதிரி டிஃபன் ஐட்டங்கள் என்ன கேட்டாலும் எங்களால் செஞ்சு கொடுக்க முடியும். நான்வெஜ்ஜில் வந்து என்ன எப்படி நாட்டுக்கோழி கேட்டாங்கனாலும் நாட்டுக்கோழியில் என்ன வேணாலும் செய்வோம். பிராய்லர் கேட்டாலும் கேட்டாலும் ஃபிஷ் கேட்டாலும் செஞ்சு கொடுத்துருவோம். மட்டனில் சிக் பிரியாணி, குழம்பு, சுக்கா இந்த மாதிரி எந்த மாதிரி மாதிரி கேட்டாலும் செஞ்சு கொடுத்துருவோம். கேட்ரிங்கில் வந்து நான் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே பண்ணி கொடுப்பேன். அவங்க என்ன கேட்டாலும் என்ன நான் எல்லாமே செஞ்சு கொடுப்போம். அது வந்து ஹோம்லியாக தான் இருக்குது. ஹோட்டல் ஸ்டைலில் நான் ப எப்போவுமே பண்ண மாட்டேன். அதே மாதிரி பல்காக வேணும்னு நான் எதிர்பார்த்தாங்கன்னா அது வந்து எனக்கு ஒன் வீக்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணணும். சிம்பிளாக ஒரு பத்து பேர் இந்த மாதிரி அப்படின்னா ஒரு ஒன் டேக்கு முன்னாடியே சொன்னால் தான் அது. இதில் வந்து லேடிஸ் ஜென்ஸு அப்படிங்கிற பாகுபாடு கிடையாது. யார் வந்து ஒரு பர்சன் கேட்டாலும் உடனே நான் செஞ்சு கொடுப்பேன். வீட்டு முறைப்படி தான் சமைப்போம். அது என் பொ எங்கள் வீட்டில் என் பொண்ணுங்களுக்கெல்லாம் எப்படி சமைச்சு கொடுப்போம்னா அதே மாதிரி ஹோம்மேட்டாக தான் இருக்கும்.
வெளியிலேருந்து எந்த கெமிக்கலும் கலக்க மாட்டேன். coimbatore peelamedu peelamedu இல் இருக்குது. பதினஞ்சு வருஷமாக ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸ்டார்டிங் நான் ஆரம்பித்த ஸ்டார்டிங்லேருந்தே ஐடி கம்பெனிஸ் வந்து ஹெச்சிஎல்ல வந்து நான் டென் இயர்ஸ் பக்கமே நான் வெரைட்டி ரைஸ் என்னோடய ஃபேமஸ். ஹெச்சி ஹெச்சிஎல் கம்பெனிக்கு ரொம்ப ஃபேமஸ். ஈவினிங் நைட்டு டின்னருக்கு வந்து அங்கே கேன்டீன் வச்சுருக்கிறவர் வந்து ஒருத்தர் வந்து ரெகுலராக எங்கிட்ட எடுத்துகிட்டு போயிடுவாங்க. என்னோடய ஃபுட்டு இல்லைன்னா அவங்க ஒரு நாள் என்னால் கொடுக்க முடியல இல்லைன்னு சொன்னாலும் கூட அவங்க எப்படி கொண்டு வராமல் வரலாங்கிற மாதிரி அவங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க. அதனால எல்லா நாளும் சண்டேங்க சண்டே கம்பெனி இருக்காது, மற்றவங்களுக்காக நான் சண்டே வச்சுருக்கேன். யாராவது ஒருத்தவங்க வந்து கேட்டாலும் சண்டே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அது இல்லாமல் எல்ஜிபி கம்பெனியில் ஏதாவது நல்ல ஃபங்க்ஷன்னா அங்கே இருக்கிறவங்க என்கிட்ட ஆர்டர் பண்ணிடுவாங்க. உடனே அவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துருவேன். இது இல்லாமல் இங்கே சரஸ்வதி ப்ரெஸ்ன்னு சொல்லி ஒன்று ஃபன்மாலுக்கு பேக் சைடில் இருக்குது. அவங்க வந்து ஏதாவது ஃபங்க்ஷன்னா ஏதாவது இந்த விஜயதசமி, தீபாவளி எதாக இருந்தாலும் ஸ்வீட் ஆகட்டும் எதாக இருந்தாலும் எங்கிட்ட தான் ஆர்டர் பண்ணுவாங்க, உடனே கொடுத்துருவோம். இது இல்லாமல் அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து வயசானவங்களுக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் டென் இயர்ஸ் வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலிக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இன்னும் ரெண்டு மூணு பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. இது இல்லாமல் ஸ்டூடெண்ட் பாய்ஸுக்கு வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து நான் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது இல்லாமல் ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸும் கொடுத்துட்ருக்குறோம். ஐடி கம்பெனிகளுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். அது காலேஜ் ஸ்டூடெண்ட்டு வந்து வெளியில் தங்கி இருக்கிறவங்க, ரூம் எடுத்து தங்கி இருக்கிறவங்கெல்லாம் ஃபுட்டு மட்டும் வேணுனாலும் வாங்கிக்கிறாங்க. இது இல்லாமல் ஃபுட்டு வேண்டாம், ரைஸ் வேண்டாம், எங்களுக்கு குழம்பு ரசம் பொரியல் இது மாதிரி கொடுங்கன்னா அந்த மாதிரியும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சண்டே வந்து மேக்ஸிமம் எல்லா பக்கம் லீவு தான். ஆனால் இங்கே வந்து நான் சாப்பாடு இல்லாமல் யாரும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறக்காக ஒருத்தவங்க வந்து கேட்டாலும் அவங்களுக்கு ப பணம் ஒரு பெருசாக என்றைக்குமே நான் நினச்சதில்லை. அவங்க வயிறார சாப்பிட்டுக்குவாங்கிறது தான் எங்களுடைய மோட்டிவேஷன். அதன் பிரகாரம் சண்டேவும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் உங்களுக்கு ஃபுட்டு ஏதாவது வே வேணும் அப்படின்னு நீங்கள் இது பண்ணிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுட்டு என்ன வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.